சார், ஒருத்தர் கமெண்ட்ல வந்து கேட்டுக்கிறாரு, சார் என்னிடம் பக்கத்து நிலக்காரர் வந்து அடிக்கடி சண்டை போடுறாரு, என்னோட அனுமதி இல்லாம அவரோட வண்டி அதுக்கப்புறம் மாடுகள் எல்லாம் அந்த வழியா இழுத்துட்டு போறாரு, ஆனா நான் ஏதாவது கேட்டா பயங்கரமா என்ன வந்து திட்டுறாரு அநாகரிகமா, இவர் மேல எப்படி புகார் அளிக்கிறது அப்படின்னு கேட்டுக்கிறாரு.
ம் முதல்ல இது மூணு குற்றங்கள் வருது. முதல்ல ட்ரெஸ்பாஸ், அனுமதி இல்லாமல் நம்ம நிலத்துக்குள்ள வர்றது. ரெண்டாவது நியூசன்ஸ், ஓகே, ரொம்ப தொல்லை தர்றது. மூணாவது ரொம்ப அப்யூசிவ் வேர்ட்ஸை யூஸ் பண்றது, ரொம்ப நம்ம மேல மோசமான வார்த்தைகளை வந்து பிரயோகிச்சு திட்டுறது. மூன்று விதமான குற்றங்கள் செஞ்சனால அந்த மூணுக்கும் தனித்தனியாக நம்ம கேஸ் வந்து ஃபைல் பண்ண முடியும், இல்லை ஒரே இதில் இந்த மூணையுமே பண்ண முடியும். இதுக்கு நீங்கள் முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா உடனடியாக ஹண்ட்ரடு கூப்பிடலாம். ஹண்ட்ரடு கூப்பிட்டு போலீஸை வரவழைச்சி இந்த மாதிரி உள்ள வராருன்றது ஒன்று, ரெண்டாவது தொல்லை பண்றாருன்றது ஒன்று, மூணாவது வாய்க்கு வந்தபடி திட்டுறாருன்றது. ஸோ இதை மாதிரி நீங்க புகார் கொடுக்கும்போது அதுக்கு உண்டான ஆதாரத்தை முதல்ல திரட்டணும். எப்படி ஆதாரம் அப்படின்னா, அது ஒரு சிசிடிவி கேமரா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். அதனால பொதுவாகவே இந்த மாதிரி இடங்கள்ல சிசிடிவி கேமரா வைக்கலாம். நிலத்துல கூட நீங்க சிசிடிவி கேமரா கண்டிப்பா வைக்க முடியும். நிலத்துல ஒரு ஒரு பக்கமா சிசிடிவி கேமரா வச்சு அவங்க வர்றது போறது இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு பெரிய ஆதாரமா இருக்கும். ஏன்னா நாளைக்கு வந்து நான் வரவே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதனால அதை வந்து நீங்க கரெக்டான ஆதாரத்தை எடுத்து நீங்க செய்ய முடியும். Number one. Number two, இதை வந்து அப்பப்போ டெய்லி டெய்லி இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அப்போ என்ன பண்றது அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா சிவில் கேஸ் ஃபைல் பண்ணலாம். சிவில் சூட், இன்ஜங்ஷன் ஆர்டர் வாங்கலாம். இந்த இடத்துக்குள்ள இவர் நுழையக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஜங்ஷன் ஆர்டரை ஒரு சிவில் கோர்ட்டில், முன்சிப் கோர்ட்டில் போட்டு நீங்கள் கண்டிப்பாக வாங்க முடியும். இது தவிர்த்து வேற சில விஷயங்கள், நீங்கள் அவர் ஆபாசமாக பேசினாரா உங்கள் செல்ஃபோனை எடுத்துக்கோங்க, முன்னாடி நீட்டுங்க. நீட்டின உடனே அவர் வந்து அப்பையும் வந்து இந்த மாதிரி கட்டுக்கடங்காமல் பேசுவாங்க. பேசுனாங்கன்னா அந்த மாதிரி ஆதாரங்களை நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். சிசிடிவி இல்லாமல் இந்த மாதிரி அப்போ எப்போ ஏதாவது தகராறுக்கு வந்தாலே உடனே செல்ஃபோனை கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா அது சரியாக இருக்கும். சரி, நீங்கள் இல்லாதப்போ வந்து இந்த மாதிரி தகராறு பண்ணும்போது உங்களுக்கு இந்த சிசிடிவி கேமரா இதெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டாவது, சர்வே எடுத்துங்க. உங்களோட நிலத்துல வந்து சர்வே எடுத்து எல்லைகள் போட்டு முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு வேலியெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா உண்மையிலேயே கொஞ்சம் அது பயனுள்ளதாக இருக்கும். இல்லை அப்படின்னா யார் வேணா உள்ள வர்ற மாதிரி இருந்தாங்கன்னா யார் வேணா வருவாங்க. டெய்லி ஒருத்தர் வருவார். ஒரே ஆள் தொல்லை கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. டெய்லி நீங்க ஓப்பனா வச்சுட்டீங்க, ஆடு மாடு வரும், மக்கள் நுழைவாங்க, எல்லாம் செய்வாங்க, என்ன பண்ணுவீங்க? ஸோ நம்ம இடத்த முதல்ல பாதுகாப்பாக வச்சிருக்கணும். பாதுகாப்பாக வச்சிருந்து அதுக்கப்புறம் அத்துமீறினாங்கன்னா உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
சார், இப்போ நம்ம நூறுக்கு கூப்பிட்டு போலீஸ்க்கு Complaint பண்ற மாதிரி தாசில்தார் அலுவலகத்திலையும் Complaint ரெஜிஸ்டர் பண்ண முடியுங்களா?
கண்டிப்பாக பண்ண முடியும். கண்டிப்பாக ஆர்டிஓக்கு, தாசில்தாருக்கு ஒரு தனி புகாரை கொடுத்து இந்த மாதிரி அத்துமீறுறாங்க, யார் அத்துமீறுறாங்க சொன்னோம்னா அவங்களோட நிலம் உங்க பக்கத்து நிலமா இருந்ததுன்னா உங்க நிலம் இவ்வளவுதான் கூப்பிட்டு மத்தியஸ்தம் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்கள சம்மன் நினச்சி வரவழைப்பாங்க. அவங்களுக்கு உண்டான அறிவுரைகளையும் நம்ம வந்து வழங்குவாங்க அவங்க.
சார், அதே மாதிரி லோக்கல் கவுன்சிலரை இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு பயன்படுத்துவது நல்லதா இல்ல அதிகாரிகள் வர்க்கம் போறது நல்லதுங்களா சார்?
முதல்ல மக்கள் பிரதிநிதியை நீங்க கான்டாக்ட் பண்ணி, அதாவது அந்த ஊர் தலைவர் அவங்கள வச்சு நீங்க பஞ்சாயத்து பண்ணலாம், தவறே கிடையாது அது. ஸோ இது மாதிரி ஒரு ஒரு புகாரை கொடுத்து இந்த மாதிரி உள்ள நுழையிறாரு, கொஞ்சம் பார்த்து கண்டிச்சு வைங்க அப்படின்னா லோக்கல் மக்கள் அப்படி செய்யும் போது உங்களுக்கு அது பயனுள்ள வகையில் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஒரு சில நேரங்களில் அந்த சாதிய பிரச்சனைகள்லாம் கூட அதனால வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இவர் என்ன எங்க ஆளுங்க, அவங்க உங்க ஆளுங்க அப்படின்றதெல்லாம் ப்ராப்ளம் இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா அந்த மாதிரி பண்ணாமல் டைரெக்டாக ஒன்று கோர்ட்டு இல்லை Police இந்த மாதிரி போகிறது தான் வந்து பெட்ரு. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு நல்ல வழக்கறிஞரை அணுகி இதில் உள்ள நுணுக்கங்களை, சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சொன்னீங்கன்னா அதுலேயும் வந்து தீர்வு காண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
சார், அது போக வந்து ஒருவேளை இது எல்லா தீர்வுகளும் எடுத்தும் கேட்காம ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் ஏதாவது யூஸ் பண்றாங்க அப்படின்னா ஆதாரத்தை வச்சு நம்ம வந்து நஷ்ட ஈடு இவங்க மேல கேட்க முடியுமா?
கண்டிப்பாக வந்து காம்பன்சேஷன் கேட்க முடியும். எப்படின்னா, நீங்கள் வந்து அந்த இடத்துல பயிர் வச்சுருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு தோட்டம் வச்சுருப்பீங்க, அதை சேதம் விளைவிக்கிறது, அது மாதிரி மன உளைச்சலை உண்டாக்குறது, இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அதுக்குண்டான காம்பன்சேஷனை நம்ம கேட்க முடியும். மேலும் இதை மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு உங்கள் பகுதியில் தொல்லைகள் இருந்தாலோ இல்லை பிரச்சனைகள் இருந்தாலோ தாராளமாக எங்களை அணுகி உங்களோட சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். இல்லை அதுக்குண்டான தீர்வுகளையும் வந்து உங்களுக்கு தர்றது தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.